ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ நாராயண தீர்த்த சத்குருவரம் தௌனோமி முக்திஸ்ரீயை. ஸ்ரீ வராகபுரி வெங்கடேசாய நமஹ. இன்னைக்கு கீதம் அறுபத்தி ஒம்பது பார்க்க போகிறோம். கோபாலம் ஆகலையே சஹி ஹே கோபிகாயுத மண்டலே சண்டபானு சமக்ர மண்டல நியததேவம் அகிலாசாரம் ஆதிதேவம் அதுலலீலம் அமரகீதம் அப்பிரமேய பல பராக்கிரமம் நித்திய சித்த சுகைக விக்கிரகம் அச்சுதம் அப்படிங்கிற இதோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒத்தி தன்னோட தோழியை பார்த்து சொல்கிறாப்புல இந்த கீதத்தை பண்ணியிருக்கேன். தோழியே, பல்லாயிரக்கணக்கான கோபிகைகள் ஒன்று சேர்ந்து இருக்கும் கூட்டத்தின் நடுவில் இந்த பசுக்களை மேய்க்கக்கூடிய இடையர் வேஷத்தில் இந்த காட்சி கொடுக்கக்கூடிய இந்த கிருஷ்ண பரமாத்மாவே கண்களை கூசும்படியாக செய்கின்ற, அதாவது பலவிதமான கிரணங்கள் கதிர்களோட கூடிய சூரியனுடைய முழு மண்டலத்திலும் இருந்துண்டு எப்பொழுதும் விளங்குவர். சூரிய மண்டல மத்தியவர்த்தின்னு சொல்கிறோமா, அதான் அதில் இருந்துட்டு எப்பவும் விளங்குவர். எப்போதும் இருக்கும் அந்த மெய்ஞானமாக இருப்பவர். எல்லா பொருள்களையும் சத்துங்கிற தத்துவமாக விளங்குபவர். எல்லாத்துக்கும் மேம்பட்ட முழு முதற் கடவுள். இவ்வுலகத்தோட நன்மைக்காகவே இணையற்ற நன்மையை தரக்கூடிய லீலைகளை பண்ணுறவர். வானவர்களாலும் புகழ்ந்து பாடப்பட்டவர். அளவிட முடியாத வலிமையையும் திறமையையும் அடைந்திருப்பவர். அழிவற்றதும் களங்கமற்றதுமான பேரானந்தம் ஒன்றை மாத்திரமே தனது உருவமாக வச்சிருப்பவர். ஒரு இடத்திலும் ஒரு காலத்திலும் ஒரு விதத்திலையும் நழுபவ நழுபவன் இல்லை. அதாவது என்ன, நழுவி போயிடுவான் அப்படிங்கிறதுல. அதே போல் தன்னையே தஞ்சம் அடைஞ்சவர்களையும் அவன் நழுவ விடுறதில்லை. அதான் அச்சுதன்னு பேர். அச்சுதன் நழுவ விடுறதில்லை, அவனும் நழுவுறதில்லை. இந்த மாதிரி பெருமைகள் வாய்ந்தவரே இந்த கண்ணன்கிறத நான் உணர்கிறேன், நான் உணர்கிறேன் அப்படின்னு ஒரு தோழி சொல்கிறாப்புல. இந்த கீதத்தில் தீர்த்தர் வந்து ஒரு சொற்றொடர்னால ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கார். அது என்னங்கிறத பார்ப்போம். சண்டபானு சமக்ர மண்டல நியத தேவ அப்படிங்கிறார். இது என்னன்னு சொல்கிறேன்னா, பகவத்கீதையில் பதினஞ்சாவது அத்தியாயத்தில் யதாதித்யகதம் தேஜோ ஜெகத் பாசயத்தே அகிலம் எஸ் சந்திரமசி எஸ்சாக்னோ தத் தேஜோ வித்தி மாமகம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. சூரியனில் உள்ள எந்த ஒளி உலகம் எல்லாத்தையும் பிரகாசிக்க செய்கிறதோ, மேலும் எந்த ஒளி சந்திரனிடத்துலையும் நெருப்பினத்துலையும் நெருப்புக்கிட்டையும் இருக்கோ அது என்னுடைய ஒளியே அப்படின்னு தெரிஞ்சுகொள் அப்படின்னு பகவான் சொல்கிறாப்புல இருக்கு. ஆதித்யகதம் அப்படிங்கிற சொல்கிறத தேஜ அப்படின்னு இதெல்லாம் எதை வந்து சொல்கிறதுன்னா, சூரிய மண்டலத்தில் உள்ள ரொம்ப பேரொளிய ஆதித்யகதம் தேஜகா அப்படின்னு சொன்ன அது வந்து அகில உலகத்தையும் பிரகாசப்படுத்துது. ஏன்னா ஸ்தூலமான சம்சாரத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் ஒரு சூரியனோட ஒளி தான் பிரகாசப்படுத்துறதுங்கிறது பொருள். இது எல்லாருக்குமே தெரியும், சூரியனால் தான் எல்லாமே. இப்போ சந்திரன்லேயும் அக்னின்னு உள்ள தேஜஸ்ங்கிறது என்ன, இதை மூன்றிலும் உள்ள தேஜஸ் என்னுடையதான் அப்படின்னு பகவான் சொல்கிறதோட அர்த்தம் என்னென்னா, அந்த சந்திரன் உள்ள நிலவு அந்த ஒளி தான் சந்திரனோட தேஜஸ், அக்னியில் உள்ள ஒளி தான் அக்னியோட தேஜஸ். இந்த மாதிரி சூரியன் சந்திரன் மற்றும் அக்னியில் உள்ள தேஜஸை தம் தேஜஸாக கூறி பகவான் இந்த கருத்தை விளக்குறார். அந்த மூன்றிலும் எந்த தேவதைகள் இருந்துட்டு சூரியன் கண்களுக்கும் சந்திரன் மனதிற்கும் அக்னி வாக்குக்கும் ஒளி கொடுக்குறாளோ அந்த தேவதைகளின் சக்தி கூட என்னோட தேஜஸ்லேருந்து புறப்பட்ட ஒரு அம்சம்தான் அப்படின்னு இதோட பொருள். இந்த மூணுலேயுமே இந்த உள்ள தேஜஸ் என்னுடையவை அப்படின்னா, இந்த மூன்று தேஜஸ்னால பிரகாசிக்கிற எல்லா பொருட்களிலும் ஒளியும் என்னுடைய ஒரு ஒளியின் சிறிய துளி தான், ஒரு ஆட்டம் தான் அப்படின்னு சொல்ல தேவையே இல்லை. ஏன்னா அவன்தான் எல்லாத்துக்கும் மூல காரணம், அதான் ஆதாரம்னு அவர் சொல்லிட்டார். இதைத்தான் இங்கே சொல்லியிருக்கார். மேலும் வந்து சந்தியாவந்தனத்தில் இது வந்து தைத்திரிய உபநிஷத்தில் ஆனந்தவல்லியில் சொல்லியிருக்கு. ச யச்சாயம் புருஷே யச்சாசாவாதித்யே ச ஏகஃ ச ஏவம் வித் அஸ்மான் லோகாத் பிரேத்ய ஏதமன்னமயமாத்மான உபசங்கிராபதி ஏதம் பிராணமயமாத்மான உபசங்கிராபதி ஏதம் மனோமயமாத்மான உபசங்கிராபதி ஏதம் விஜானமயமாத்மான உபசங்கிராமதி ஏதம் ஆனந்தமயமாத்மான உபசங்கிராமதி ததப்யேஷ ஸ்லோகோ பவதி அப்படின்னு தைத்திர உபனிஷத் சொல்கிறது. நம்ம சந்தியாவந்தனத்தில் சொல்கிற போது நமசவித்திரேன்னு சொல்கிற போது தேசதா சவித்திரு மண்டல மத்தியவர்த்தி, அந்த சவித்திரு மண்டல சூரிய மண்டலத்தில் நடுவில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. நம்ம சந்தியாவந்தனத்தில் டெய்லி சொல்லின்னு இருக்கோம். இந்த கருத்தையே தான் தீர்த்தர் வந்து இந்த கீதத்தில் வெளிப்படுத்தியிருக்கார். துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. ஸ்ரீ நாராயண தீர்த்த சத்குருப்யோ நம. ஸ்ரீ வராகபுரி வெங்கடேசாய நம. ஹரி ஓம்.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. நாராயண தீர்த்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். GOPALAM AAKALAYA SAKHI GOPALAM AAKALAYA SAKHI கோபிகாயூத மண்டலே GOPALAM AAKALAYA SAKHI கோபிகாயூத மண்டலே சந்த பானு சமக்ர மண்டல நியத தேவம் அகில சாரோ ஹரிதேவம் சந்த பானு சமக்ர மண்டல நியத தேவம் அகில சாரோ ஹரி தேவம் அதுலலீலம் அமரகீதம் அப்ரமேய பல பராக்கிரமம் அதுலலீலம் அமரகீதம் அப்ரமேய பல பராக்கிரமம் நித்யசித்த சுகைக அச்சுதம் நித்யசித்த சுகைக விக்கிரகம் அச்சுதம் தத்தக்திமுதஜம் தரிததிமித கிட்ட ததிமிதஜம் தஜம் தனாம் ஜனும் தனாம் திமி ததீ தனதக ததிமி கிட்ட ஜனு தத கிட்ட திகிதக ஜனு தக தனதிமி ததிமி ததக தன ததி ஜனு தாஹ ததிமித ஜனுத தக தரி கிட்ட தனு ததிமி தகிட்ட திகிதக ஜனு தக ததிங்கின தோம் GOPALAM AAKALAYA SAKHI ஹே கோபிகாயூத மண்டலே.